எப்படி போட்டு வச்சிருக்காங்க? கார்
யார் வச்சான்னு தெரியல. இந்த கூட்டம் போட்டதுக்கு
கார் இங்க நிக்குது, நின்னுது, தள்ளிட்டு இருந்தாங்க.
வண்டி விட்டுட்டானோ?
தான்.
எந்த வண்டி தெரியலையா?
ஓ,
அதான் தெரியல எந்த வண்டி.
அந்த கார் தானே நினைக்கிறேன். லேடிஸ் தான்.
வா
இந்த காராக தானே இருக்கும்.
போனா போனா. ஏன்னா பப்ளிக் வேலைக்கு போகக்கூடாதா?
சிசிடிவி இதுல இருக்கு.
பத்திரிக்கை இதுக்கெல்லாம் மாட்டானோ?
நார்மலா ரொட்டேஷன் தானே.
ஐயா, அது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வண்டி தான், அந்த வண்டி தான் புழு வண்டி.
எந்த வண்டி தெரியும்.
வண்டி அந்த வண்டி தான்.
இந்த வண்டியை
இப்போ இன்னதுல இங்கே ஒரு வண்டி பாமக கொடி அந்த வண்டி
இந்த பாமாக்கு ஓடி போட்டுருவான். பாவம்டா.
அது இல்லை,
அது இல்லைங்க, அதனால போதில் டூரிஸ்ட்.
இங்க ஒரு வண்டி நின்னுதுன்னா பாமக கொடி கட்டி
அது இல்லைங்க, டெம்போ வண்டி ஒன்று போகுதுல, போனதுல ஒயிட் கலர் போனதுல டெம்போ போலீஸோட போகுது.
ஆ அங்கேருந்து வந்த வண்டியா? இங்கேருந்து வந்த வண்டியா? நிற்க விட மாட்டாங்க, அனுப்பி விட்டுப்பாங்க. பிரச்சனை பெருசாக வந்துட்டு
டிரைவரை கூப்பிட்டு போலீஸ் முன்னாடி
ரொம்ப ஏரியா இருந்தா மாஸ்க் காட்டிடலாம்.
நம்ம இருந்தால் உட்காந்து ரோட்டில் உட்காரணும், எல்லாம் உட்காந்து ரோட்டில் உட்காந்து வரோம்.
ரோட்ல பசங்களாம் தேடி ஏற்றுவானுவா. என்ன ஒரு உயிர் பேருக்கு ரொம்ப அலட்சியமா பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
அலட்சியமாக பாருங்க பாரு. இது பப்ளிக் பாதுகாப்பானால அவங்க.
நீங்க என்ன ஊருண்ணா?
நான் வந்து சேங்கனூர்ண்ணா போட. நீ லைவ்ல போகிற ஒரு பயிலுக்கு போடியா
என்ன ரத்தம் வருது, இன்னும் அலட்சியமா இருக்காங்க.
அலட்சியமாக தான் பாரு.
அவங்க அந்த பையன் அம்மா மாட்டுக்கிறா.
என்ன பண்ண முதல் என்னாச்சும் பண்ணணும், அவங்க எப்படியே போட்டு என்ன பாரு முடிஞ்சிருச்சு. அதை எதுவும் பண்ணுமா, எதுவும் பண்ணி நம்ம போட்டு விட்டு ரோட்டில் போட்டு படிக்கிட்டு இது பண்ணுறாங்க, என்ன அர்த்தம் தெரியாது.
இறக்கலனாலும் எடுப்பாங்க, இறந்துட்டாங்களோ எடுக்க மாட்டாங்க.
நான் ஒருத்தர் போகணும் அடிக்கப்பட்டா நம்ம பப்ளிக் ரோட வைப்பாங்க. போலீஸ் எதாவது நிற்கிறாங்களே என்ன, அவங்க அடுத்த நடவடிக்கை எடுக்கணும்னு என்ன பண்ணுச்சு? ஹலோ, பார்ப்போம். இதை பண்ணிட்டோம்.
ஒரு 10 எல்லாம் ரவுண்டில் என்னதான் நீ வந்து டிஎஸ் என்ன தெரிஞ்சாங்கல்ல, அதை நீங்கள் வந்து ஏற்றி கொடுத்தீங்களா, சரி பண்ணிட்டோம், நாங்களே சரி பண்ணிட்டோம், வந்து ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு 10 பேர் மேலே இங்கே வந்து ஒரு 200 பேர் கிட்ட இருக்கும். ஒரு 10 பேர் நம்ம போயிட்டு
10 பேர்லாம் அண்ணா சொல்லிட்டு அண்ணா
கொடிமரம்லாம் ஏத்த கொடிமரம் ஏத்த முடியாது. யார் இடிச்சாங்களோ அவங்கள கைது பண்றவரையும் கொடிமரம் ஏத்த முடியாது.
சொல்லி முடிச்சிருட்டோம். அண்ணா சொல்லி முடிச்சிட்டோம்.
சரியா?
அதுதான் எங்களோட கோரிக்கை.
என்ன அவங்க யார் இடிச்சாங்களோ இடிச்சவங்களை கைது பண்ணாத வரையும் கொடிமரம் ஏத்த முடியாது.
எங்களோட கோரிக்கை முடியாதுண்ணா. ஆமாண்ணா, ஆமா, இன்னைக்கு நைட்டே கொடி ஏத்தணும். ஆனா சரியா ஏத்தணும். அது அந்த இடத்துல 500 பேரோட ஏத்தி தான் ஆகணும்.
யாரு இடிச்சாங்களோ இடிச்சவங்களை வந்து கைது பண்ணாத வரையும் கொடிமரம் ஏத்தப்படாது.
ஆமா, அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல.
இருந்தாலும் யார் இடிச்சாங்களோ இடிச்சவங்கள கைது பண்ணாத வரையும் கொடி ஏத்தப்படாது.
நீங்க சட்டப்படி உடச்சவங்கள வழக்கு பதிவு பண்ண சொல்லுங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம போய் கொடி ஏத்துதுன்னா 500 பேர்ல போய் கொடி ஏத்திடுவோம். நம்ம அதை ஒத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம்.
எந்த சாதி வெறியன் கொடியை இடிச்சானோ அதே இடத்துல அவன் அந்த இடிச்சவன் அங்கதான் இருப்பான்.
ம் ம்
அதே ஆளு அதே இடத்துல கொடி பறக்கிறத பார்த்தானே போவான்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
மீண்டும் அவன் உண்மையான ஒரு தாய்
இல்ல அவனை சட்டப்படி அவன மேல வழக்கு பதிவு பண்ண சொல்லுங்க, கைது பண்ண சொல்லுங்க, கைது பண்ண சொல்லுங்க. ஆனா இங்க இருக்க அத்தனை பேர் சேர்ந்து தான் அந்த கொடி ஏத்தணும். அது எழுச்சி தமிழர் நடத்த ஏத்துன கொடி அந்த இடத்துல 10 பேரால ஏத்த முடியாதுன்னா இங்க இருக்க 500 பேர் சேர்ந்து தான் ஏத்தணும்.
கூட நிக்கிறவங்க நாளைக்கு கூட நிக்க மாட்டாங்க.
ஆமா, உங்க தலைமையில 500 பேர் சேர்ந்து தான் ஏத்தணும்.
இன்னைக்கு கூட நிக்கிறவங்க நாளைக்கு கூட நிக்க மாட்டாங்க.
நீங்க ஏத்தி வந்தீங்க 500 பேரோட சேர்ந்து தான் ஏத்தணும்.
கொடி மரம் அவங்க ஏத்தி விட்டாச்சு, போயிடுவாங்க அவங்க.
ஆமா,
ஜிகே
வாங்க போவோம்.
இன்னைக்கு நிக்கிறவங்க நாளைக்கு நம்ம நிக்க மாட்டாங்க.
நீங்க ஏத்துங்க.
எங்க வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்பி போயிட்டே இருக்கான்.
இங்க இருக்க அத்தனை மொத்த கூட்டமும் அங்க வருவோம். நீங்க உங்க தலைமையில ஏத்துங்க. இல்லையா அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
அவன் நம்ம கூட்டணியில கிடையாது, நம்ம கூட்டணி கிடையாது.
கொடியை நம்ம நாளை கூட ஏத்துங்க.
அவன் இன்னைக்கு நம்ம எதிர்கட்சியா இருக்கான்.
அவங்கள முதல்ல அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு நடக்கட்டும்.
கொடி மரத்தை இடிச்சவனுடைய அவனை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஏத்தணும்.
அவங்க ஒண்ணு அரெஸ்ட் ஆகணும், இல்லைன்னா உங்க தலைமையில அங்க நடக்கணும். ஒத்த மொத்த கூட்டம் அங்க போகணும். காவல்துறை அங்க மறிச்சு கொடுக்கட்டும். அவன் மாநாடு நடத்தட்டும். அவங்கள நம்ம தொந்தரவு பண்ண வேணாம். அவங்கள மறிச்சு விடுங்க. அவனுடைய உளவுத்துறைக்கு தெரியாதா?
நம்ம அடையாளம் தெரிஞ்சிடும்ல.
அந்த இடத்துல போலீஸ் போட்டிருக்காதா? அந்த இடத்துல போலீஸ் இருந்திருக்கும்ல, அவனுக்கு தெரியும்ல. அப்ப காவல்துறை தான் அவனை இடிக்க சொன்னிச்சா?
அங்க கேமரா இருக்குங்க, அங்க கேமரா இருக்கு.
அந்த காவல்துறையை முதல்ல அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
அங்க உடைக்க வேண்டியதுதானே?
ஒரே நிமிஷம்.
ஒரு செய்தி, ஒரு ஐயா
பறக்கணும். இன்னைக்கே பறக்கணும். இன்னைக்கே பறக்கணும்.
தப்பு இல்ல.
அடங்கி விடு.
அவன் இடிச்சவன் யாரு?
அவனை அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஆமா,
ஒரே ஒரு நிமிஷம். அதாவது ஒரு
இன்னைக்கே பறக்கணும் அந்த கொடி.
எல்லாம் பாப்பான். இல்ல அவன் அரெஸ்ட் பண்ணணும்னா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முருகேசனா ஒரு செய்தி நினைச்சுங்களா, நம்ம வழக்கு கொடுத்துருக்கோம்
ஆமா,
நீங்க டிஎஸ்பி பேசுங்கண்ணே.
சரிங்களா? இருங்க,
மக்கள் இப்படி சொல்றாங்கன்னு
போலீஸ்
ஒரு ஒரு நிமிஷம்
பேசுங்க
பிடிக்க மாட்டாங்க.
இருங்களேன், ஒரு செய்தி உங்களுக்கு காலை வாங்க.
பேசுங்க பேசுங்க.
சொல்லுங்கய்யா சொல்லுங்க.
அதாவது நம்ம வழக்கு கொடுத்துருக்கோம், போலீசார் நடவடிக்கை போறாங்க.
ஆமா ஆமா,
ஆனா இன்னொரு செய்தி என்னக்கா, அந்த கூட்டம் கலைஞ்சு போறதுக்குள்ளேயே இடிக்கப்பட்ட இடத்துல திரும்பவும் அந்த கொடியை பறக்க வைக்கணும்ல, அதுதான் செய்தி.
சரியான பதிவு.
இரு
அதுதான் அவங்களுக்கு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிடுறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன். இவ்வளவு கூட்டத்தை திரட்டிட்டு போய் அங்க அவ்வளவு பேர் வந்திருக்கும் போது போலீசார் முன்னிலையில நம்ம அந்த கொடியை அதே இடத்துல திரும்ப பறக்க வச்சா மட்டும்தான், அவங்க நம்மள சரியான நம்மள மதிப்பாங்க.
ஏத்தணும். ஆமா,
இல்லைன்னு வச்சுங்களேன், அப்படியே விட்டுட்டோம், கைது பண்ணிட்டோம்,
இல்ல இல்ல சரியா பேசிட்டு, இல்ல இல்ல சரியா
இருங்க இருங்க இருங்க
இருங்க,
சொல்லிட்டு இருக்காப்ல.
இருங்க.
விடுங்க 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 விடுங்க.
கைது பண்ணிட்டோம். கைது பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கொடி ஏத்துனாக்கா நம்ம அடையாளம் தெரியாம போயிடும் அந்த இடத்துல.
ஆமா, நான் கைதாகுவோம்.
இப்ப அந்த கூட்டம் இருக்கும் போதே அந்த கொடியை நம்ம பறக்க விட்டா மட்டும்தான் நம்ம ஆளுமையை நம்ம செலுத்துறோம் அர்த்தம்.
ஆமா, நம்ம கொடிக்கான ரெஸ்பான்ஸ் அதான்.
அது நம்ம எல்லாருமே எல்லா தோழர்களும் புரிஞ்சுக்கணும். இது
உடச்சு விட்டு போயிட்டா திரும்பி நம்ம போய் ஏத்தி விட்டா என்ன
நாளைக்கு அவனை அரெஸ்ட் பண்ணலன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்ல பேச விடுங்க, பேச விடுங்க.
அவனை அரெஸ்ட் பண்ணலன்னா என்ன பண்ணுவீங்க?
நம்ம ஏத்தியே ஆகணும்.
ஒவ்வொருத்தரா பேசுங்க, கருத்தை சொல்லுங்க. அவன் அரெஸ்ட் ஆகலன்னா என்ன பண்றது?
இல்ல ஒரு ஒருத்தருடைய கருத்தை சொல்லுங்க.
இருங்க, நான் சொல்றேன்.
மாவட்ட ஒரு ஒருத்தர் கருத்தை சொல்லுங்க.
ஐயா இருங்க, எப்பா ஒன்றியா இருப்பா.
நம்ம கைது பண்ற நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போமா? கொடி ஏத்தாமா?
யார் நீ சொல்றது சரிதான், நீ சொல்றதுதான் சரி.
ஐயா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் ஐயா. அவங்கள
ஐயா அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வராத.
அது வரைக்கும் ஏன் நம்ம கொடி ஏத்தாம இருக்கணும்?
ஒவ்வொருத்தரா பேசுங்கப்பா, தெரியும். நான் ஒரு சொல்றேன் இருங்க.
ஒரு ஒருத்தர் கருத்தை மட்டும் சொல்லுங்க.
எப்பா இருப்பா, நான் என்னோட கருத்தை சொல்றேன். இப்ப ஒன்றிய செயலர் சொல்றாரு, அக்கா பாத்திமுக சொல்றாங்க, கொடி வந்து கும்பகோணம் இருங்க, கும்பகோணத்துல ஒரு கொடி மட்டும் கிடையாது, 1000 கொடி இருக்கு.
அவங்க கருத்தை சொல்லுங்க.
இந்த கொடி இல்லைன்னா அந்த பக்கம் நம்ம கொடியை பார்த்துட்டு போவோம். ஆனா என்னுடைய பதிவு என்னன்னா, ஒன்றிய செயலர் சொன்ன மாதிரி பாத்திமுக சொன்ன மாதிரி அவன்.